அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரையும் உங்கள் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சங்கராவில் காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட எல்லாம் வல்ல காஞ்சி மகாபெரிய சுவாமிகளை மனதால் நினைத்து மனம் மொழி மெய்களால் வணங்கி இன்றைய நிகழ்வுக்குள் செல்கின்றோம்.
ஜெய சங்கர ஹர ஹர சங்கர.
பெரியவாவும் பாதரட்சையும். குருவின் பார்வை கோடி புண்ணியம், குருவின் பாத தரிசனம் பாவ விமோச்சனம். இந்த வரிகளை நல்லா பார்க்கணும். குருவின் பார்வை கோடி புண்ணியம், குருவின் பாத தரிசனம் பாவ புண்ணியம். இந்த நாட்டில் ஏன் எல்லாரும் பெரியவங்களை பார்த்தா நமஸ்காரம் பண்ணிக்கணும் அப்படின்னா, அவங்க உங்களுக்கு பிளஸ் பண்ணுவாங்கல்ல. திருமணமானவங்களா இருந்தால் பதினாறு பெற்று பெருவாழ்வு வாழ்க, மழலை செல்வம் பிள்ளை செல்வம். இன்னும் பெரியவங்க பேசும்போது என்ன சொல்லுவாங்க, நீ எல்லா செல்வமும் சகல ஐஸ்வர்யமும், அஷ்டலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி எல்லாத்தையும் பெற்று கருப்புசாமி கருப்பு நல்லாரு. இப்போ நான் ஒருத்தருக்கு நமஸ்காரம் பண்ணுறேன், அபிவாதியை சொல்கிறேன் அப்படின்னா சேமமாக இருப்பா, ஆரோக்கியமாக இருப்பா அப்படிங்கிற நல்ல வாழ்த்தொழிகள் இருக்கு பாருங்க. அது நம்முடைய மனதை மலரச் செய்யும், உடம்புல ஒரு வைப்ரேஷன். இதை அப்படியே வைங்க. மகான்களை பார்க்கும்போது நம்ம பாதத்தை தொட முடியாது, நெடுஞ்சாங்கடையா சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணி வச்சிருப்போம். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா பல பேருடைய பாதங்களை மட்டும் அந்த முகம் இருக்கும், அப்படி பாதத்தை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி வீடுகளில் காலைல தூங்கி எந்திரிக்கும் போது அந்த பாதத்துல கண் விழிக்கணும்னு நினைப்போம். ஏன்? நமக்கு நிறைய நல்லது நடக்கணும், அந்த விடியல்ல எந்த கெட்ட சம்பவமும் நமக்கு வரக்கூடாது, அன்றைய பொழுது நல்லா நடக்கணும். இது வந்து ஒரு மரபாகவே இருக்கிறது. அதுவும் பெரியவர்கள் பயன்படுத்தக்கூடிய பாதரட்சம் இருக்கு பாருங்க, அதை பொக்கிஷமா பாதுகாக்கிறவங்க நம்ம உலகத்துல உண்டு. பாத பூஜைன்னே உண்டு. வீடுகளுக்கு எழுந்தருளி பாத பூஜை செய்யறது உண்டு மகான்களுக்கு. காஞ்சி மகாமுனிவருக்கு அறுபத்தி எட்டாவது பீடாதிபதிக்கு பயணம் போறதுங்கிறது தினசரி வேலை. நான் சொல்ற இந்த கதை வந்து சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு நடந்தது. அப்ப சென்னை எப்படி இருந்திருக்கும், தமிழ்நாட்டினுடைய தலைநகரம் இன்றைய பரபரப்பு சென்னை அன்று எப்படி இருந்திருக்குங்கிறத நீங்க யோசிச்சுக்கோங்க. சென்னையில அவர் வந்து முகாமிட்டிருக்கிறார். தினசரி சத்சங்கம், அன்னதானம், உபன்யாசம், சாயந்தரம் இப்படி பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் சென்னை பகுதியே விழாக்கோலம் பூண்டிருக்கு.
அப்ப திருவான்மையூர்ல மருந்தீஸ்வரர் கோவில் அப்ப ரொம்ப அமைதியா இருந்திருக்கும் அறுபது ஆண்டுகளுக்கு முன்பு. வெங்கட்ராமன் அப்படின்னு ஒருத்தர் பெரியவருடைய பரம பக்தர், பரம பக்தர். பெரியவாதான் தன்னுடைய வாழ்க்கை இயக்கிறார். எல்லாருக்கும் லேப்டாப்னு ஒழிச்சதுன்னா அவருக்கு பெரியவா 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 பெரியவான்னு தான் ஒழிக்கும். அப்பேற்பட்ட மனுஷன். அந்த வெங்கட்ராமன்ட்ட எப்போதும் உரிமையோட சொல்வாராம், ஏ உங்க ஆத்துல தான் பத்து நாள் ஸ்டே பண்ண போறேன் பாராம். வீடையே மடமா மாத்தி கொடுத்துருவாராம் அவரு. அதுக்கு ஒரு மனம் வேணும்ல. அது மாதிரி பெரியவர் எல்லாம் பூஜை புனஸ்காரம்லாம் எல்லாம் முடிஞ்சது, முடிச்சிட்டார், விடை பெற்று காஞ்சிபுரம் போயிட்டார். இது அப்படியே ஒரு தனி செய்தி, இதை அப்படியே வச்சுக்கோங்க. திடீர்னு ஒரு நாள் கதவை அப்படி தள்ளிட்டு திண்ணைக்கும் கூடத்துக்கும் இடப்பட்ட பகுதியில பார்த்தா பெரியவா பயன்படுத்திய இடத்துல ஒரு பாதரட்சை. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா பல வீடுகளில் பெரியவா பாதரட்சை வசதி இருக்கிறவா வெள்ளி தகடு கூட அடிச்சு அதுக்கு பூஜை பண்ணி அஷ்டோஸ்திரம் சொல்லுவா. அனுஷ பூஜை போது அதை பண்ணி அதற்கு தனி நைவேத்தியம் பண்ணி அப்படியே அதை இதயத்துல வச்சு கொண்டாடுறவா பெரியவா. பாதார விந்திரம் நம்ம மேல பற்றாதா, அந்த பாதரட்சையை நம்ம பாத்திர மாட்டோமா தொற்ற மாட்டோமான்லாம் நம்ம நினைப்போம். ஆனா அவருடைய பாதார ரட்சை அங்கேயே இருந்திருக்கு. அதை பார்த்தோன்னே வெங்கட்ராமனுக்கு கையும் காலும் ஓடலை. ஐயோ பெரியவா இதை இங்கே போட்டுட்டு போயிட்டாலே எப்படி இது பண்ணுவான்னு சொல்லி கார்த்தால எந்திருந்தோன்னே எல்லாம் யார் பேச்சையும் கேட்கலையா, குளிச்சாராம். தூக்கி தலையில வச்சுட்டு ஒரு சும்மாடு மாதிரி துணியை வச்சுட்டு ராமச்சந்திரமூர்த்தி வந்து பரதன் வந்து அவருடைய பாதுகையை வாங்கி எப்படி வந்தாரோ அது மேல தலை மேல வச்சுட்டு காஞ்சிபுரத்துக்கு போயிட்டார். எங்க இருந்து சென்னை டு காஞ்சிபுரம் ஆறு மணிக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டார். சாயந்தரமா போய் சேர்ந்துருக்க. மின்னல் வேகத்துல நடந்திருக்கணும். பெரியவா தூங்குறதுக்கு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் உள்ள போயிருக்கார். வெங்கட்ராமன் தலையில பாதரட்சியோட, பெரியவா மன்னிச்சுக்கோங்க, எங்க ஆத்துல நீங்க முகாம் விட்டுருந்தேன், எல்லாம் பண்ணேன், நான் எந்த குத்தம் குறையும் செய்யலை, நீங்க வரும்போது இதை அங்க விட்டுட்டே வந்தேலே. அது அசடே மண்டே, அது உனக்காக தான் வச்சுட்டு வந்தேன், வேண்டாமா பெரியவா நான் மறந்து வச்சுட்டு வரல, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கட்டுமேங்கிற வார்த்தையை சொல்லாம பெரியவா சொன்னாராம், உனக்கு ஒரு மகிழ்ச்சி இருக்கட்டுமேன்னு தான் அங்கே விட்டுட்டு வந்தேன் அப்படின்னாராம். அவர் கண்ணில் தார தாரையா தண்ணி வந்ததான். சாப்பிட்டுட்டு போ அப்படின்னாராம். சரி பெரியவான்னாராம். பெரியவா உள்ள போனாராம், போய் சாப்பிட்டாராம். நீங்க நம்ப மாட்டீங்க, மீண்டும் பத்து இருபதுக்கு அதே மாதிரி சும்மாடுல திருப்பியும் அதை வந்து பெரியவா பெரியவா அப்படின்னாராம். அவர் படுக்க போறதுக்கு முன்னாடி என்ன இதுல ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்கன்னாராம். கை நிறைய குங்குமத்தை அப்படி பிடிச்சி அள்ளி பாதரட்சையில போட்டாராம். குங்குமத்தையோட தூக்கி பாதரட்சையை தலையில வச்சுட்டு நடக்க ஆரம்பிச்சுட்டாராம். மறுநாள் பன்னெண்டு நாற்பதுக்கு சென்னைக்கு வந்து ஆத்துல போய் குளிச்சுட்டு அதுக்கு பூஜை பண்ணி வெள்ளி தகடு வச்சு இன்னைக்கும் அதை பூஜை பண்றாராம். அப்ப சொன்னாராம் பெரியவர், நான் ராமன்லாம் இல்லை, ஆனா நீ பரதனை விட பெருசுடா. ஏன்னா ராமனையே ஒரு ராமரை தான் கொண்டாடினா உலகம், பரதனை சொல்லும் போது ஆயிரம் ராமர் நின் கேள் ஆவரோங்கிறார். என் பாதரட்சியை அங்கேருந்தும் தலையில எடுத்துன்னு வந்த, இங்கேருந்தும் தலையில எடுத்துன்னு போறேன்னா ஓம் பக்தி சிரத்தைக்கு முன்னாடி அந்த பக்தியும் இல்லை அப்படின்னு பெரியவர் உள்ள போயிட்டாரா. அப்ப தன்னுடைய அன்பு செலுத்தியவர்களை, கபடமற்ற உள்ளங்களை, இந்த பக்தர் பாதரட்சைக்காக எப்படி கரைந்திருக்கிறார், அந்த பாதரட்சைக்கு மேன்மைக்கு மேன்மை செய்கிற மாதிரி பெரியவர் எப்படி பெருமனதோடு நடந்திருக்கிறார், இதெல்லாம் இந்த கலியுகத்தில் நடந்திருக்கிறது என்றால் மடங்கள் மடங்களாக இருந்தது, மடாதிபதிகள் மடாதிபதிகளாக இருந்தார்கள், பக்தர்கள் பக்தர்களாக இருந்தார். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.